இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் சஞ்சு சாம்சன் ஜோப்ரா ஆர்ச்சர் பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். சாம்சன் வெறும் த்ரீ ரன்கள் மட்டுமே எடுத்த நிலையில் ஆட்டமிழந்து ஏமாற்றமளித்திருந்தார். இதற்கு முந்தைய இரண்டு போட்டிகளிலும் அவர் ஜோப்ரா ஆர்ச்சரின் பவுலிங்கில்தான் தனது விக்கெட்டை இழந்திருந்தார். தொடர்ந்து மூன்று போட்டிகளிலும் சஞ்சு சாம்சன் குறைந்த ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்திருக்கிறார். அத்துடன் ஒரே பவுலரிடம் தனது விக்கெட்டையும் இழந்திருக்கிறார். இதை அடுத்து சஞ்சு சாம்சன் இனி இந்திய டி டுவெண்டி அணியில் இடம் பிடிப்பது கடினம் என ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். வரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் எனவும் சிலர் கொந்தளித்து வருகின்றனர். இதற்கு முன் சஞ்சு சாம்சன் வங்கதேசம் மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு எதிராக அதிரடியாக ஆடிச் சதங்களை அடித்திருந்தார். இதுவரை டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் அவர் மூன்று சதங்களை அடித்திருக்கிறார். அதே சமயம் அதிக முறை டக் அவுட்டும் ஆகியிருக்கிறார். இப்படி நிலையற்ற பேட்ஸ்மேனாக இருக்கிறார் சஞ்சு சாம்சன். தற்போது இங்கிலாந்து தொடரில் தொடர்ந்து ஜோப்ரா ஆர்ச்சரை எதிர்கொள்ள முடியாமல் ஆட்டம் இழந்து இருக்கிறார். மூன்றாவது போட்டிக்கு முன்னதாக ஆர்ச்சரின் பந்துவீச்சை எதிர்கொள்ள வேண்டி சிறப்பு பயிற்சியை மேற்கொண்டிருந்தார். அதற்காக பிளாஸ்டிக் பந்தை வைத்து அவர் பயிற்சி செய்திருந்தார். அதிக பவுன்ஸ் மற்றும் ஃபுல் லென்த் பந்துகளை எதிர்கொள்ள பயிற்சி செய்தும் மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் வெறும் மூன்று ரன்கள் மட்டும் எடுத்த நிலையில் அதே ஆர்ச்சரிடன் ஆட்டம் இழந்து ஏமாற்றம் அளித்து இருக்கிறார். இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதிய இந்த மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணி விக்கெட் வீழ்ச்சிக்கு நடுவே அதிரடியாக ரன் குவித்தது. இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழந்து நூற்று எழுபத்தி ஒன்று ரன்கள் எடுத்தது. அடுத்து ஆடிய இந்திய அணி எண்பத்தைந்து ரன்களுக்கு ஐந்து விக்கெட்களை இழந்து தவித்தது. அதன்பின் இருபது ஓவர்கள் முடிவில் நூற்று நாற்பத்து ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்து இருபத்தாறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது.